Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். திருமாவளவன் அவர்கள் அறிவித்த ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் வந்து மிகப்பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்குது. பல அரசியல் கட்சிகள் அந்த அறிவிப்பை கேட்டுட்டு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை உண்டாக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு திருமாவளவன் அறிவித்த செய்தி என்ன, அவருடைய அந்த அறிவிப்புக்கு இவ்வளோ பெரிய மாற்றம் வர்றதுக்கு என்ன காரணம், அப்படி அவர் என்னதான் சொன்னார், அதனுடைய விளைவு என்னவா இருக்கும் அப்படிங்கிற சில தகவல்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேட்க வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பலவிதமான கூட்டணி செய்திகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. யாரும் எதிர்பார்க்காத செய்திகள்லாம் வந்துச்சு. யார் யாரு கூட போவாங்க, க யார் யாரு கூட போக மாட்டாங்க, யார் எங்கேருந்து விலகுவாங்கங்கிற பல குழப்பமான சூழ்நிலையில் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்ணுச்சு, திமுக கூட்டணியில் இருந்தாலும் அது தன்னுடைய கொள்கையிலேயே நிலைப்பாட்டிலேயே மாற்றம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த நிலைமையில் திமுகவை காங்கிரஸ் கட்சி மிரட்டிக்கிட்டே வந்துச்சு. எங்களுக்கு நிறையா சீட்டு வேணும், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டே வர்றப்ப ஒருவேளை காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியை விட்டு விலகி வேறு பக்கம் போயிருமோ அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தன் தந்தை டாக்டர் ராமதாஸோட போட்டி போட்டுக்கிட்டு அவரை பகைச்சிக்கிட்டு கட்சியை உடைச்சிட்டாரு. இப்போ மாம்பழம் உடஞ்சிருச்சு. அது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் அந்த மாம்பழம் சின்னமும் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ஒரு தேர்தல் ஆணையம் சப்போர்ட் பண்ண உடனே அவர் தன் தந்தையை உதாசீனப்படுத்தி பேச ஆரம்பித்த உடனே அன்புமணி ராமதாஸ் கடும் கோபம் கொண்டு தன் மகன் மேலே வந்து நிறையா செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விமர்சனம் பண்ணிட்டு வந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து மிக அநாகரிகமாக தாக்கி பல கட்டங்களில் பேசின டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து அதே அதிமுக கூட்டணியில் இப்போ போய் சேர்ந்துட்டார். அப்படி சேர்ந்தவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அணி அந்த தி அதிமுக எடப்பாடி தரப்புக்கு போன பிறகு டாக்டர் ராமதாஸ் என்ன முடிவெடுத்தார், அப்போ நம்ம இனிமேல் அந்த பக்கம் போக முடியாது, அதுக்கு எதிரான திசையில் தான் போகணும், நம்ம திமுக பக்கம் போவோம்னு அவர் முடிவெடுத்து சில நபர்களை விட்டு ரகசியமான முறையில் திமுகட்ட அந்த தொகுதி உடன்பாடு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. திமுகவும் அதிகாரப்பூர்வமாக வெளிப்படையாக இல்லாமல் அதில் ஒரு சில முக்கிய தலைவர்களும் அதே மாதிரி ரகசியமாக டாக்டர் ராமதாஸ் அவர்களோட அந்த தொகுதி சம்பந்தமான கூட்டணி சேரலாமாங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படியோ கசிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் அந்த கட்சியைச் சேர்ந்த சில அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் சில முக்கிய பிரமுகர்களுக்கும் மிக வருத்தத்தையும் கோபத்தையும் உண்டாக்கியிருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொல் திருமாவளவன் என்ன முடிவில் இருந்திருக்கிறாரு? ஒருவேளை ராமதாஸ் அவர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தன்னுடைய கூட்டணியில் சேர்த்துக்கிட்டா நம்ம அந்த கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற தெளிவான முடிவில் அவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த முடிவே திருமா வந்து இப்போ எடுக்கலை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே திருமாவளவன் என்ன அறிவிச்சாருன்னா, மதத்தின் அடிப்படையில் வெறுப்பு அரசியலை சிறுபான்மை மக்கள் மேலே திணிக்கிற அந்த பாஜக பரப்புகிற அந்த பாஜகவோடவும் ஜாதிய அடிப்படையில் வெறுப்பு அரசியலை தலித்து மக்கள் மேலே பரப்புகிற இந்த பாமக கூடவும் எக்காலத்திலையும் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணி சேர மாட்டோம், இந்த ரெண்டு கட்சியும் எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணியிலையும் நாங்கள் இருக்க மாட்டோம்ன்ற ஒரு முடிவை அவர் பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறிவித்தார். அப்படிப்பட்ட நிலையில் இப்போ இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதே திமுக கூட்டணிக்கு வந்து ராமதாஸ் வரப்போகிறாரு, அப்போ என்ன ஆகுங்கிற ஒரு பரபரப்பான பேச்சு அரசியல் களத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் வந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட அவர் இதையே தான் கேட்குறாரு. நீங்கள் கூட்டணியில் இருக்கிற திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய விடுதலை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வரப்போகிறதா செய்தி வருது, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறப்ப அதற்கு மிக கடுமையான அதிர்ச்சியான பதிலை வந்து தொல் திருமாவளவன் சொன்னதுதான் இன்றைக்கி பரபரப்பாக பேசக்கூடியதாக இருக்குது. அப்படி திருமாவளவன் வந்து அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு என்ன சொன்னாருங்கிற செய்தியை இப்போ நம்ம கேட்டுட்டு வீடியோக்குள்ளே போவோம்.
வெறுப்பு அரசியல சிறுபான்மையினருக்கு எதிராக பரப்புறாங்க. இவங்க சாதியின் அடிப்படையில வெறுப்பு அரசியலை தலித்துகளுக்கு எதிராக பரப்புறாங்க. அந்த சோசியல் இன்ஜினியரிங் என்கிற அந்த உத்தியை கையாண்ட காரணத்தினால் நாங்க வந்து தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தோம். இந்த மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரால் சமூகங்களுக்கு இடையில் வெறுப்பை விதைத்து பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய, நிலையான பகையை வளர்க்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளோடு எந்த காலத்திலும் நாங்கள் தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம். இந்த கட்சிகள் இடம்பெறக்கூடிய அணியிலும் இடம்பெற மாட்டோம் என்று ஒரு முடிவை நாங்கள் ஏற்கனவே எடுத்துவிட்டோம். இன்றைக்கு நேற்றைக்கு எடுக்கவில்லை. அந்த முடிவை எடுக்கிற சுதந்திரமும் உரிமையும் அதிகாரமும் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. திமுக ஒரு முடிவை எடுத்தால் அது எங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தால் நாங்கள் அதிலிருந்து, அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. அவ்வளவுதான். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதில் நாங்கள் எந்த சமரசமும் செய்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம், நாங்கள் அவ்வப்போது வருகிற தேர்தலுக்காக நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளக் கூடாது. நம்முடைய கருத்தியல் சார்ந்த பயணத்தில் நம்பகத்தன்மையை வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த நம்பகத்தன்மையை பாதுகாக்க வேண்டும். அந்த கிரெடிபிலிட்டி என்கிற நம்பகத்தன்மையை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். அவ்வளவுதான்.
இப்போ தெளிவாக அவர் சொல்லிட்டாரு, என்ன எங்கள் கொள்கை வந்து பாஜக பாமக எந்த அணியில் இருக்கோ அந்த அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், இது எங்கள் முடிவு. ஒருவேளை திமுக அவங்கள கூட்டணி சேர்த்துக்கிட்டா அதை போய் நாங்கள் வேணான்னு தடுக்க முடியாது, திமுகவுக்கு போயிட்டு நம்ம வந்து அறிவுரை சொல்ல முடியாது, அவங்கள தடுக்க முடியாது, அது திமுகவுடைய முடிவு. அப்படி ஒருவேளை அவங்க சேர்த்துக்கிட்டாங்கன்னா நாங்கள் அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துடுவோம், எங்களுடைய இது இது மிக உறுதியான நிலைப்பாடுன்னு அவருடைய நிலையை தெரிவிச்சிட்டாரு. இது தெரிவித்த உடனேதான் தட்டாலடியாக எல்லா வலைதளங்களையும் இந்த செய்தி பிரதிபலிப்பாயிருச்சு. உடனே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் வந்து உஷாராயிட்டார். ஏன்னா இன்றைக்கு அரசியலில் வந்து உண்மையாக சாணக்கியத்தனமாக மிக அழகாக அரசியல் நடத்தக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இப்போ என்ன முடிவு எடுக்கிறாரு? ஆஹா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களை நம்ம எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி ராமதாஸை சேர்த்துக்கலான்னு சிலர் சொன்னதால் அப்படி செய்யலாமோன்னு நினச்சோம். ஆனால் திருமா அவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, ராமதாஸை சேர்த்தோம்னா திருமா வெளியே போயிடுவார் போல இருக்குது. இப்போ ராமதாஸ் முக்கியமாக திருமா முக்கியமாங்கிறப்ப நம்மளுக்கு திருமாவளவன் தான் முக்கியம், அதனால் விடுதலை சிறுத்தைகளை வச்சுக்கிடுவோம், பாமக அந்த ராமதாஸ் அணி பேச்சை கட் பண்ணிடுவோன்னு என்ன பண்ணிட்டாரு, அந்த கட்சியுடைய அந்த அடுத்த கட்ட தலைவர்களுக்கு உத்தரவு போட்டு அப்பா அந்த பேச்சுவார்த்தையை நிறுத்திடுங்க, நம்மளுக்கு அந்த பாமக உறவு வேணாங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. இப்படி எடுத்த பிறகு இந்த செய்தி யாருக்கு போயிருச்சு? டாக்டர் ராமதாஸுக்கும் போயிருச்சு. கிட்டத்தட்ட பரவலாக வெளிவரவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டாங்க, அப்பாடா நம்மளுக்கு இருந்த குழப்பம் முடிஞ்சு போச்சு, அதனால் நம்ம வந்து திமுகவோட கூட்டணியில் பயணிக்கிறோம், பயணித்தோம், பயணிக்கிறோம், பயணிப்போம் அப்படிங்கிற உறுதியாக வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்த காங்கிரஸ் அது என்ன பண்ணிருக்கு, இன்றைக்கி எல்லாரும் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க, எல்லா மாவட்ட தலைவரும் வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி எங்கே கூட்டணிங்கிற ஆலோசனை கேட்கறதுக்கு வர சொன்னதாக ஒரு சிலர் பேசுகிறாங்க. அது இல்லை உண்மை. அந்த ராகுல் காந்தி அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கர்களும் இந்த தலைவர்லாம் கூப்பிட்டு, அப்பா நீங்கள்லாம் சும்மா போட்டு குழப்பாதீங்க, திமுகவோட தான் நம்ம கூட்டணி, அவங்க சொல்கிறத கேளுங்கய்யாங்கிற மாதிரி சில அட்வைஸ்களை சொல்லி அனுப்புறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு செய்தி வருது. ஸோ அதனால் காங்கிரஸும் நிச்சயமாக திமுகவுடைய கூட்டணின்னு முடிவாயிருச்சு. இப்போ இந்த நிலைமையில தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் என்ன பண்ணுறார், டாக்டர் ராமதாஸுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, நம்ம என்ன பண்ணுறது, எங்கே சேர்றதுங்கிறப்ப அவருக்கு வேறு வழி இல்லை, ஒன்று அதிமுகவில் சேரணும், இல்லாட்டி தமிழக வெற்றி கழகம் விஜய் கூட சேரணும். தமிழக வெற்றி கழகம் விஜய் கூட சேரலான்னு பார்த்தா அந்த கட்சியை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆறு வரைக்கும் அவர் என்ன சொன்னார், நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், நான் தான் முதலமைச்சர், எங்கள் கூட வர்றவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் செய்யணும்ல கொடுப்போம்ல அப்படின்லாம் சொன்னார்ல. ஆனால் ஒரு கட்சி கூட அவர் கூட போகிற மாதிரி இல்லையே. இவருடைய நிரூபிக்கப்படாத பலத்தை வச்சுக்கிட்டு நம்ம இவர்கிட்ட எப்படி போய் நம்ம வந்து கூட்டணி சேர்றது, இதெல்லாம் சரி வராது. அதனால தமிழக வெற்றி கழகம் வேணாங்கிற முடிவுக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு, அப்புறம் அடுத்த சான்ஸ் என்ன, ஒரே வழி அதிமுகவில் சேர்றது தான். அப்போ அதிமுகவில் சேர்றதப்ப அவருக்கு இருக்க உறுத்தல் என்ன, நம்மளை எதிர்த்துக்கிட்டு நம்மளை நாசப்படுத்திட்டு போனால் நம்ம மகன் அன்புமணியும் அதில் தானே இருக்கார், இப்போ நம்ம எப்படி சேர்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் அவர்கிட்ட இருக்குது.
அதே குழப்பம் வந்து அரசியல் நோக்கர்கள்ட்டையும் இருக்குது. ஆனால் பாஜகவை சேர்ந்த ஒரு பிரபல பத்திரிகை ஆசிரியர் என்ன பண்ணுறாரா, இதெல்லாம் என்னங்க பெரிய விஷயம், இதெல்லாம் என்ன பிரமாதம், ஆனானப்பட்ட டிடிவி இடி எடப்பாடியே ஒன்று சேர்த்துட்டாரு நாங்கள் அமித்ஷா, உங்களையெல்லாம் சேர்க்க மாட்டாரா அப்படின்ட்டு ஒரு ஆறுதல் சொல்லி எப்படியாவது டாக்டர் ராமதாஸ் அவர்களை அதிமுக அணியில் சேர்க்கறதுக்கான முயற்சியை அந்த பாஜக ஆதரவு பத்திரிகை ஆசிரியர் வந்து முயற்சி பண்ணுறாருங்கிற செய்தி வருது. அது நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு சொல்லி அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. காரணம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து மிக கடுமையாக தாக்கி பேசினவர் தான் டிடிவி தினகரன். அவரை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிறோம் பாருங்க, அதிமுகவை கைப்பற்ற பாருங்கன்னு சொல்லி அந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அப்படி ஆரம்பித்த நாள்லேருந்து பத்து பத்து பதினஞ்சு நாள்களுக்கு வரைக்கும் கடுமையாக பேசிட்டு வந்த டிடிவியையே சரி கட்டிட்டு அவரை டெல்லிக்கு வரவழைச்சி அமித்ஷா அவர்கள் வந்து அவர்கிட்ட சில ஃபைல்களையெல்லாம் காமிச்சு இதெல்லாம் பார்த்துங்க, இதெல்லாம் உங்கள் நிலைமை, நீங்கள்லாம் ரொம்ப பேசக்கூடாது, நாங்கள் சொல்கிற மாதிரி கேளுங்க, அதிமுக கூட்டணிக்கு போங்கன்னு சொன்ன உடனே டக்குன்னு அவர் எப்படி பல்ட்டி அடித்து பேசிட்டார். எங்களுக்குள்ளே என்னங்க சண்டை, இதுங்க பங்காளி சண்டை, நாங்கள் அடிச்சுக்குவோம் சேர்ந்துக்குவோங்கிற மாதிரி பேச்சை புரண்டு பேசிட்டார்ல. அப்பேற்பட்ட டிடிவியே புரண்டு பேசின பிறகு அப்பா மக்களை வந்து புரண்டு பேச வைக்கிறது பெரிய விஷயமாங்க அமித்ஷா அவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பல அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. அதனால் கூடிய விரைவில் வந்து அந்த பாஜக அதுக்கான முயற்சி எடுத்து டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் இதே அதிமுக அணியில் சேர்க்க வச்சிருவாங்க, அது ஒரு கூட்டணி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவாகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஓரளவு அந்த என்டிஏ கூட்டணியுடைய யார் யாருங்கிற முடிவு வந்துருச்சு. தமிழகத்துக்கு அதிமுக தலைமைன்னு சொல்லிக்கிட்டாலும் உண்மையிலேயே தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு தலைமையாக இருக்கிறது என்டிஏ தலைமையிலான அந்த பாஜக அணி தான். அப்போ அந்த பாஜக அதிமுக தலைமையிலான அணி ஒரு அணியாகவும், டிஎம்கே டிஎம்கே தலைமையில் கூட்டணி சேர்ந்திருக்கிற காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற இந்த கட்சியெல்லாம் ஒரு அணியாகவும் நிச்சயமாக நிற்க போகுதுங்கிற தெளிவான விஷயத்தில் எந்த ஒரு அணியும் தன் பக்கம் வராமல் தனித்து விடப்பட்ட கட்சி அந்த டிவிகேக்கு இன்னொரு அர்த்தத்தை இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் டிவிகே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், அப்படி இல்லைங்க, தனித்து விடப்பட்ட கட்சி டிவிகே அப்படிங்கிறாங்க. இப்படி யாருமே இல்லையே நான் என்னையா பண்ணுவேங்கிற மாதிரி தனித்து விடப்பட்ட அந்த தாவிக்கா தவெக ஒரு அணியாகவும், எப்போவுமே நாங்கள் தனியாக தாங்க நிற்போங்க, யாரோடும் கூட்டணி சேர மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியோடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையிலான கட்சி ஒரு அணியாகவும் நாலு முனை போட்டி தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு பரவலாக செய்தி வருது. ஆக வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுடைய முடிவு எந்த அளவுக்கு போகும், எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும் அப்படிங்கிற செய்திகள் வந்து நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இனி இதில் பெரும்பாலான மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறப்ப ஒரே ஒரு கட்சி மட்டும் இன்னும் முடிவுக்கு வராமல் முழிச்சுக்கிட்டு இருக்குது, அதுதான் தேமுதிக.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் தான் எந்த கூட்டணியில் இருக்கிறோங்கிற செய்தியை வெளியிடாமல் முடிஞ்ச அளவு சாமர்த்தியமாக பேசிக்கிட்டே வர்றாங்க. இப்படி அவங்க பேசிக்கிட்டே வர்றப்ப ரெண்டு பக்கமும் அவங்க பேசுகிறாங்க. பாஜக என்டிஏ தரப்புலையும் பேசுகிறாங்க, திமுக தரப்புலையும் பேசுகிறாங்க. இவங்களுடைய டிமாண்டு, இவங்க கொஞ்சம் வைக்கக்கூடிய அந்த ஒரு கோரிக்கையெல்லாம் எதிர்பார்த்து ரெண்டு பேரும் சமயத்தில் கைவிட்டாங்கன்னா ஐயோ அம்மான்னு வேறு வழி இல்லாமல் இவங்க வந்து தவெக பக்கம் தான் போகணும். தவெக பக்கம் போனால் ஒரு சீட்டு கூட வெல்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு கவலையில் அந்த தேமுதிக தொண்டர்கள்லாம் விரக்தியில் இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஆக கூடிய விரைவில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ஒரு முடிவுக்கு வந்துடுவார். அவர் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் திமுக பக்கம் தாவுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி பேச்சு வருது. இப்படி பலதரப்பட்ட அரசியல் சூழ்நிலைகள் நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மட்டும் நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் பல மாறுதல்களை வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே அப்படியே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.